ஒரு சின்ன கிராமத்தில் சக்தின்னு ஒரு பொண்ணு இருந்துச்சு. அவங்க அப்பா மட்டன் 65 கடை வச்சுருந்தாரு. இவங்க ரொம்பவும் கஷ்டப்படுற குடும்பம்.
என்ன அங்கிள், நான் இங்கே நின்று இருக்கேன், என்னை கவனிக்கவே மாட்டேன்றீங்க. பெரியவங்களுக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் கொடுத்து அனுப்புறீங்க. நான் தானே ஃபர்ஸ்ட் வந்தேன். பெரியவங்க தான் உங்க கண்ணுக்கு தெரியுறாங்களா?
அப்படி இல்லைப்பா, உங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்கும். நீ என்ன விளையாடினு தானே இருக்க போகிற? ஒரு 2 நிமிஷம் நின்னா என்ன ஆகிட போகுது? சரி, இந்தா காசு கொடு.
இங்க பாருடா சக்தி, டைம் ஆகுது, சாப்பிட்டுட்டு படிப்பவா. ரொம்ப நேரம் குனிஞ்சு படிச்சுன்னு இருந்தா கூட கழுத்தெல்லாம் வலிக்கும். வா சாப்பிட்டுட்டு படிப்ப. ஆமா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு படிக்கிறதுக்கு நிறைய இருக்கு. இன்னும் ஒரே ஒரு மாசம் தான் இருக்கு எக்ஸாமுக்கு, நான் படிக்கணும். ஏங்க நீங்களாச்சும் கொஞ்சம் சொல்லுங்க, சாப்பிட்டுட்டு படிக்க சொல்லுங்க. இவள சாப்பிடாம சாப்பிடாம நோஞ்சா மாதிரி இருக்கா இவ. சொன்னாலும் கேட்க மாட்டேன்றா. நீங்களே சொல்லுங்க.
சரி விடுமா, அவ படிச்சுட்டே தான் சாப்பிடட்டும். அப்படி இல்லைன்னா நீ கொஞ்சம் ஊட்டி விட்டுருமா இன்னைக்கு மட்டும். நம்ம தான் படிக்கல, நம்ம புள்ளையாவது நல்லா படிக்கட்டுமே.
சரிம்மா, எனக்கு டைம் ஆகுது, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். சரியா? சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது சாப்பிட்றதுக்கு சமோசா செஞ்சு வைம்மா, சமோசா சாப்பிடணும் போல இருக்கு. ஆ சரிம்மா, கண்டிப்பா செஞ்சு வைக்கிறேன். கூட வரட்டா இல்லை நீயே போயிடுறியா? நீ வேற எதுக்குமா கூட வந்துன்னு இருக்க? நீ இங்கே இரு, நானே பத்திரமா போயிட்டு வரேன். சரி, அப்ப நான் பத்திரமா போயிட்டு வா, சரியா?
சக்தி ரொம்பவும் நல்லா படிக்கிற பொண்ணு. கிளாஸில் எல்லாரும் பேசி சிரிச்சுன்னு இருந்தால் கூட சக்தி பேசாமல் படிச்சுனே இருப்பாங்க.
சக்தி, ராஜா ராணி கேம் விளையாடலாம், நீ கூட வரியா? மூணே பேர்னால விளையாட முடியாது, நீயும் வா சக்தி. இல்லை இல்லை, நீங்களே விளையாடுங்க, நான் வரல, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் இப்போ படிக்கணும்ப்பா. ப்ளீஸ் என்னை கம்பல் பண்ணாதீங்க.
ஸ்கூல் முடிச்சுட்டு எல்லாரும் வீட்டுக்கு போனாங்க.
சக்தி, தேவா வந்திருக்கான் பாரு, போய் விளையாடுறியா? அவன் வெளியே நின்று உன்னதான் கூப்பிட்டு இருக்கான் பாரு. இல்லைம்மா, நான் போல, அவளுக்கு வயிறு வலிக்குதுன்னு போய் சொல்லிடுமா. நான் போய் சொன்னா சீன் போடாத, இது போடாதன்னு சொல்லுவாங்க. நான் படிக்கணுமா? ஏன்பா தேவா தப்பா நினைச்சுக்காத, அவளுக்கு வயிறு ரொம்ப வலிக்குதான், வரலன்னு சொல்லிட்டாப்பா. நீ போய் விளையாடு, நாளைக்கு கண்டிப்பா அவளை அனுப்புறேன் நான் விளையாடுறதுக்கு. ஏன் ஆண்டி பச்சையா போய் சொல்றீங்க? அவ படிக்கணும்னு தானே வரல. ஏதோ கிரிக்கெட்ல ஒரு ஆள் கம்மியா இருக்கிறாங்கன்னு கூப்பிடலான்னு வந்தேன். சரி விடுங்க. என்ன அங்கிள், உங்க பொண்ணு விளையாடுறதுக்கு கூப்பிட்ட கூட வரமாட்டேன்றா, ஓவரா தான் சீன் போடுறா. ஒரு அரை மணி நேரம் விளையாடினா என்ன ஆயிட போகுது?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி. அவ எதுக்கு சீன் போடணும்? சீன் போட்டால் மார்க் கம்மியாக தானே எடுக்கணும். அவ நிஜமாவே படிக்கிறா, அதனால தான் மார்க் நிறையா வருது. என் பொண்ணு என் கஷ்டத்தையும் அவங்க அம்மா கஷ்டத்தையும் நல்லா புரிஞ்சுன்னு படிக்கிறாப்பா, அதனால தான் இப்படி. நீயும் உங்கள் அப்பா அம்மா கஷ்டத்தை புரிஞ்சுன்னு நல்லா படிப்பா. உங்கள் அப்பா அம்மாவும் அப்போ தான் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
சக்தி, மழை வேற வர மாதிரி இருக்குமா, ஸ்கூல் வரையும் வந்து நான் விட்டு வரட்டா?
அப்புறம் மழை ஜோரா பிடிச்சிக்கிச்சுன்னா போற வழியில எங்கன்னா நனைஞ்சு நின்றுவோமா? இல்லை இல்லைம்மா, வேணாம்மா. என் பேகுல தான் குட்டி குடம் இருக்குல்ல, அதை நான் யூஸ் பண்ணிக்கிறேம்மா மழை வந்தா.
சக்தியும் அந்த மலையில ஸ்கூலுக்கு போயின்னு இருந்தாங்க. வழியில அந்த மழை தண்ணியில் ஜருங்கி விழுந்துட்டாங்க. ஐயோ, என்னாச்சுமா? ஏன் இப்படி அழுந்துன்னு உக்காந்துன்னு இருக்க? ஏம்மா இந்த தரையில் உக்காந்துன்னு இருக்க? எந்திரிம்மா.
அங்கிள், என்னால் சுத்தமாக எந்திருக்கவே முடியல அங்கிள். கால் ரொம்ப வலிக்குது. இந்த மழை தண்ணியில் நான் ஜருங்கி விழுந்துட்டேன் அங்கிள். எங்கள் அப்பாவை உடனே கூட்டின்னு வாங்க அங்கிள்.
ஐயோ, என்னம்மா சொல்கிற? நான் வேற இந்த ஊருக்கு புதுசாச்சே. சரிம்மா, உன் டைரியில் உங்கள் அப்பாவோட நம்பர் இருக்கும் பாரும்மா, ஃபோன் நம்பரு சீக்கிரம் கொடு, பண்ணுறேன். அந்த வழியில் எப்படியோ அந்த அங்கிள் வந்து உதவி பண்ணாங்க. சக்தியோட அப்பாவும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனாங்க. கால் உடஞ்சிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. இதை நினச்சி ரொம்பவும் ஃபீல் பண்ணின்னு இருந்தா.
என்னம்மா இது இப்படி ஆயிடுச்சு? ஃபுல் பெட் ரெஸ்ட்ல இருக்க சொல்லிட்டாங்களே, என்னால் எக்ஸாம் கூட எழுத முடியாது. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சக்தி, இன்னும் கொஞ்ச நாள்லயே சரியாயிடும். நீ ஒன்றும் அழாத. நான் வேணும்னா உங்க பிரின்சிபல் சார் கிட்ட கேட்டு வேணா பார்க்குறேன். அழாத சக்தி. என்னாச்சு ஆன்ட்டி, சக்தி ஏன் ஸ்கூலுக்கு வர்றதில்ல 2 நாளா? எங்க மேம் முந்தா நேத்தே கேட்டாங்க, ஏன் சக்தி 2 நாளா வர்றதில்லன்னு. என்னாச்சு அவளுக்கு? அவ கீழே விழுந்து காலை உடச்சிக்கினாமா. இன்னும் கொஞ்சம் மாசத்துக்கு அவ பெட் ரெஸ்ட்லேயே இருக்கணும். அதனாலதான் அவ வரலம்மா. அவங்க ஸ்கூல்லையும் சொல்லிடு, நானும் வந்து பேசுறேன். டே சக்தி கீழே விழுந்து கால் உடஞ்சிருச்சாண்டா, இன்னும் கொஞ்சம் மாசத்துக்கு அவ ஸ்கூலுக்கே வரமாட்டாளாம். ஐயோ, பிரின்சிபல் சார் வேற வராரு.
என்ன பசங்களோ, இன்னைக்கு ஒரு ஆள் குறையிறாங்க, யாரும் வரல கிளாஸ்க்கு?
சார், அந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்குமே ஒரு பொண்ணு சக்தின்னு, அந்த பொண்ணு தான் வரலையாம். கீழே விழுந்து கால் உடஞ்சிருச்சான். இன்னும் கொஞ்ச நாளைக்கு வரமாட்டாளாம் சார் அவ. ஆன்ட்டி இப்போ எப்படி இருக்கா ஆன்ட்டி சக்தி? என்னாச்சு ஆன்ட்டி அவளுக்கு காலு? நாங்கள் அவளை பார்க்கலாமா? இல்லை இல்லைப்பா, நீங்களாம் பார்க்காதீங்க, பார்த்தா அவ ரொம்ப அழ ஆரம்பிச்சிருவா. இன்னும் கொஞ்ச நாள் போட்டாரு, அதுக்கப்புறமா வந்து பாருங்க. சார், என் பொண்ணு சக்தி கீழே விழுந்து கால் உடஞ்சிருச்சு சார். எங்கள் பிரின்சிபல் சார் திட்டுவாங்கன்னு ரொம்ப அழுந்துனே இருக்கா சார். அவ ரொம்ப பயந்து போயிருக்கா சார். நீங்கள் வந்து எதனா கொஞ்சம் அவகிட்ட பேசி புரிய வைங்க சார்.
பசங்களும் இன்னைக்கு தாம்மா சொன்னாங்க, நானே வரலான்னு தான் இருந்தேன். கண்டிப்பாக நான் சக்தி கிட்ட வந்து பேசுகிறேன். பாவம், நல்லா படிக்கிற பொண்ணு இல்லை, அதனால தான் பயந்துன்னு இருக்கா போல. சரி, நான் வந்து பேசுகிறேன், நீங்கள் போங்க.
டே பாவம் இல்லடா சக்தி, அவளை போய் பார்த்துட்டானா வருவோம்டா இன்னைக்கு. அவ நல்லா படிக்கிற பொண்ணுடா, அவளுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும்டா. கிளாஸ்ல என்னெல்லாம் சொல்லி தராங்களோ நம்ம கவனிச்சுன்னு போய் அவளுக்கு சொல்லி கொடுப்போம்டா. இது இது இம்பார்ட்டண்ட்டு, இது இது சொன்னாங்கன்னு. இன்னைக்கு வாங்க போலாம்.
ஆண்டி, எங்களால் சக்தியை பார்க்காம இருக்கவே முடியல ஆண்டி. பாவம் ஆண்டி, நாங்கள் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிடுறோம் ஆண்டி. அது இல்லாமல் இப்போ அவளால் நாங்களும் நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டோம் ஆண்டி. கிளாஸில் என்னென்னலாம் சொல்லி கொடுத்தாங்க, எதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டுன்னு அவளுக்கு நாங்கள் சொல்லி தரோம் ஆண்டி. பாவம், அவளுக்கு எது இம்பார்ட்டண்ட்டுன்னு தெரியாதுல்ல. ஓ ஆமாப்பா, நீங்கள் சொல்கிறதுலேயும் ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனால் அவள் இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காளே, நாளைக்கு வந்து சொல்லி கொடுக்குறீங்களா? இப்போ அவள் வர்றதுக்கு எப்படியும் நைட்டு 8 மணிக்கு மேலே ஆயிடும்பா. நீங்கள் நாளைக்கு வாங்க.
அடுத்த நாள் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க சக்திக்கு.
ஏ அழாதடி சக்தி, நாங்கள் இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள் தாண்டி அப்புறம் எல்லாமே சரியாயிடும்டி. எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோ? சரி, என்னென்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க.
சக்தி, நீ ஒன்றும் அழாதம்மா, வீட்டில் இருந்தே நீ எக்ஸாம் எழுது. உனக்குன்னு நான் தனியாக ஒரு டீச்சரையும் வீட்டுக்கு அனுப்புகிறேன். சக்தியோட ஃப்ரெண்ட்ஸு, பிரின்ஸிபலுன்னு எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. சக்தியும் ரொம்ப நல்லாவே படித்து எக்ஸாமும் எழுதுனாங்க. இருக்கிற எல்லாரை விடையும் சக்தி தான் ரொம்ப அதிகமான மார்க்கு. சக்தியை அவங்க ஸ்கூலில் ஸ்டேஜில் கூப்பிட்டு அப்ரிஷியேஷனும் பண்ணாங்க. முடியாததுன்னு எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக எதுவாக இருந்தாலும் சாதிக்க முடியும். தோத்துட்டோமேன்னு நினச்சி வைக்காரமாக எழுந்து ஓட ஆரம்பிங்க. நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து இந்த வீடியோ பார்த்துன்னு இருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.